திருவாரூரில் காலை உணவு திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் மாணவ மாணவிகளுடன் அமர்ந்து உணவு அருந்தி ஆய்வு மேற்கொண்டார். திருவாரூர் அருகே பவித்ர மாணிக்கம் அரசு நடுநிலைப் பள்ளியில் காலை உணவு திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மாணவ மாணவிகளுடன் அமர்ந்து காலை உணவை உணவின் தரத்தை ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து மாணவ மாணவிகளிடம் தினசரி காலை உணவு தரம் எப்படி உள்ளது எனவும் கேட்டறிந்தார். தொடர்ந்து மாணவ மாணவிகள் மதிய உணவு அருந்தும் வகையில் போதிய இடம் இல்லாததால் சிரமம் உள்ளதாக தலைமை ஆசிரியர் ஜெயந்தி ஆட்சியரிடம் கோரிக்கை விடுத்தார். குழந்தைகளின் பெற்றோரிடம் காலை உணவு திட்டம் குறித்து ஆட்சியர் கேட்டறிந்தார். மாணவ மாணவிகளுடன் அமர்ந்து உணவருந்துவதால் தங்களது குழந்தைகள் ஆர்வத்துடன் சாப்பிடுவதாக பெற்றோர்கள் தெரிவித்தனர்.
நல்லா இருக்கா?
வச்சுட்டு கொஞ்சம்
பின்னாடி வாங்க. இப்படி வந்துருங்க. உங்க பேர் என்ன? நிகிதாவா? தீபிகாவா? எந்த ஊர் நீங்க? காட்டு ஆ. ஆ? போனாங்களா? சரி. நல்லா இருக்கா?
தம்பி, ஒரு நிமிஷம் உட்காரலாம்.
ஆ? நிறைய வந்துருக்கா? போதுமா?
உட்காருங்க.
இவன் மட்டும் என்ன தட்டு சிறுசா வச்சிருக்கேன்?
இல்லை, வீட்டு தட்டு இருக்கு.
அப்படியா? இங்க இருக்க தட்டு வேணாமா? ஆ? உன் பேர் என்ன? இந்த பாவாடை நல்லா இருக்குதா?
அந்த லைட் வெயிட்ல அந்த பென்சில்.
இல்லை, நம்ம இவரே பழக்கமே இல்லை, அந்த வேலை செய்யறவரு பண்ணி கொடுத்துருவாங்க.
மத்தியானம் சாப்பிட்றதும் பிள்ளைங்க ரொம்ப சிரமமா இருக்கு சார். மழை வந்துட்டுனாலே ரொம்ப
மார்னிங் டிஃபன்
சர்வீஸ் பண்ணுறது.
பச்சை பட்டாணி இருக்குல்ல? இல்லை, பட்டாணி. என்ன வச்சுருக்கீங்க? கழுவுங்க.
அங்கே வச்சிருக்கோம்.
ஊருக்கே போட்டு விடுவா.
ஐயா, சரி.
சரி, பரவாயில்லையா? இப்போ காலையில் சாப்பாடு கொடுக்குறது உங்களுக்கு?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். வீட்டில் ரெண்டு பேரும் ஸ்கூல்ல வந்து நல்லா சாப்பிட்டு போவாங்க, சேர்ந்து சாப்பிடுவாங்க, பசங்களோட சேர்ந்து சாப்பிடுவாங்க.
அதனால உங்களுக்கு வீட்டிலே கொஞ்சம் வேலை இதா இருக்குல்ல இல்லைன்னா?
அதெல்லாம் ஆமாம் சார். நான் ஒரு கை குழந்தை வச்சிருக்கேன். அதனால எனக்கு முடிய மாட்டேங்குது சார். பிள்ளைங்களை விட்டுட்டு எனக்கு ஒரு சரி.
சரி.